Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா 41வது அதிகாரம் 12வது வசனம். Isaiah chapter 41 verse 12. உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். Though you search for your enemies, you will not find them. ஹல்லேலூயா. உங்களுக்கு எதிராக நிறைய மனுஷங்க போராடி கொண்டு இருப்பாங்க. விரோதமாக சில காரியங்கள் செய்வாங்க. உங்களை தடுத்து நிறுத்தணும், நீங்க வாழ்க்கையில முன்னேறி போகக்கூடாது, உங்களை தடுத்து நிறுத்தணும், உங்களுடைய உயர்வை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி உங்களுக்கு எதிராக நிறைய மனுஷங்க போராடி கொண்டு இருக்கலாம். நீங்களும் டெய்லி அவங்கள பார்க்கின்ற பொழுதெல்லாம் எரிச்சலோடு, ஐயோ இந்த மனுஷங்க இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு வேதனையோட நீங்க இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மனுஷங்க செய்கின்ற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் நிர்மூலமாக்கி போடுவாராம். கர்த்தர் அவங்களை அவ்வளவு தூரம் விலக்கி வைப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். அதனால இனி எதை குறித்து கவலைப்படாதீங்க, எரிச்சல் அடையாதீங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். உங்களுக்கு எதிராக போராடுகிறவர்களை கர்த்தரே எதிர்த்து நின்று அவர்களுக்கு எதிராக போராடி உங்களுக்கு வெற்றியை தேடி தருவார். அதனால சோர்ந்து போகாம இருங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். கர்த்தர் ஜெயத்தை தருவார். நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, பிள்ளைங்களுக்கு எதிராக அநேக மனுஷங்க போராடி கொண்டு இருக்கிறாங்க, அநேக மனுஷங்க திட்டமிட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே, நீங்க நிர்மூலமாக்கி போடுங்க, பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுக்கு எதிராக போராடுகிற மனிதர்களை உங்களை விட்டு விலக்கி வைப்பார். சந்தோஷமா இருங்க. God bless you. Have a blessed day.